மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? இந்த நாள் எப்படி இருக்கும் என்று ஒரு பெரிய கேள்விக்குறியோடு எழுந்திருக்கிறீர்களா? நேற்றைய தினம் எப்படியோவாக போய்விட்டது. நேற்றைய தினம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு காலையில நம்ம எழுந்திருக்கிறோம். இன்னைக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோடு கூட இருக்கீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வார்த்தையின்படி கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கவலைப்படாதிருங்கள். எதெல்லாம் எல்லாவற்றையும் குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்க உடம்ப நீங்க வருத்தி கொள்ளாதிருங்கள். அநேக நேரம் நம்ம தேவையில்லாத கவலைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் நம்ம இருதயத்துக்குள்ளே வரும் பொழுது நம்மளால நிம்மதியா சாப்பிட முடியாது, நம்மளால நிம்மதியா ஆமீன் எந்த விதமான காரியத்தை செய்ய முடியாது, நம்ம நிம்மதியா வேலை செய்ய முடியாது, நிம்மதியா எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாத அளவுக்கு நம்ம தள்ளப்படுவோம். ஆகையால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுனால உங்க சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாதுன்னு சொல்றார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்றால், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது கவலைப்படுறதுனால அப்படிங்கிறத அவர் அழகா சொல்லுகிறார். எவ் இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள், இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறாராம். பாருங்கள், எவ்வளவு நல்ல தேவன் பாருங்கள். உங்களுக்கும் எனக்கும் என்ன தேவை என்று நம்முடைய பெற்றோர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது நம்முடைய கணவனுக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது நம்ம மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், நம்முடைய பிள்ளைங்களுக்கு கூட உங்களுக்கு என்ன தேவைன்னு கூட கேட்கறது கூட ஆள் இல்லாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். நீங்க ஒர்க் பண்ற இடத்துல கூட உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு உங்க ஒர்க் பிளேஸ்ல இருக்கக்கூடிய உங்க சூப்பர்வைசருக்கோ உங்க மேனேஜர்ஸ்க்கோ உங்க ஹெட்டுக்கோ தெரியாம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு என்ன தேவை என்பதை நான் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன். உனக்கு என்ன தேவைங்கிறத நான் அறிந்திருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படணும்? உனக்கு அன்றாட தேவைகளை நான் சந்திப்பதற்கும் அன்றாட தேவைகளுக்குரிய எல்லா காரியங்களையும் நான் சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக வைப்பதற்கும் நான் உனக்கு உண்மையுள்ள தெய்வமாக இருக்கிறேன். ஆகையால் நீ கவலைப்படாதே. நான் அதை செஞ்சு விடுவேன், நான் இதை செஞ்சிருவேன், நான் அவங்கள போய் பார்த்து அதை பண்ணிடுவேன். No no no. வேதம் சொல்லுகிறது ரொம்ப தெளிவா ஆண்டவர் ஆறாம் அதிகாரத்துல சொல்றாரு, நீங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு முதல்ல தேவனுடைய சமூகத்துல போய் நல்லா ஜெபம் பண்ணுங்க. மனசார மனம் போதும் என்கிற அளவிற்கு நல்லா மனசார ஜெபம் பண்ணுங்க. வேதத்தை நல்லா படிங்க. கர்த்தர் உங்க கூட பேசுகிற வரைக்கும், ஆமென், கர்த்தர் உங்களுக்குரிய வார்த்தையை தர்ற வரைக்கும் மனசார நல்லா மனப்பூர்வமா சந்தோஷமா வேதத்தை வாசிச்சு பாருங்க. நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபித்து பின் ஜெபித்த பின்பும் நீங்கள் வேதத்தை வாசித்த பின்பும் உங்க இருதயத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளும் உங்களை விட்டு பறந்து போய்விடும். கர்த்தர் உங்கள் கவலை எல்லாவற்றையும் மாற்றி உங்க துக்கங்களை எல்லாம் மாற்றி ஒரு புதிய காரியத்தை உங்களுக்கு கர்த்தர் இந்த நாளிலே செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.